சேர்ந்து வாங்க, வாங்க, போலாம்.
ஏய்
ஐயோ ஏய் அப்பா
அம்மா சொல்லிமா கேட்கல.
ஏய், எது வேணாலும் நடக்கட்டும்.
ஏ
அடி எந்த கேதி வந்துட்டாலும் உந்தன் மொழி கேட்பது அது மாற்றமோ அது ஏற்குமோ? அடி எந்த கேதி எந்த கேதி எந்த கேதி வந்துட்டாலும் உந்தன் மொழி கேட்பது அது மாற்றமோ அது ஏற்குமோ? அடி சின்னையா
என்னங்க
ஒரு சின்ன கதை சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன்?
நீ போகாத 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 சொல்றியே, நான் எதனால சண்டைக்கு போறேன்?
ஆமா
போறா.
ஏற்கனவே காலத்தில் அங்கு தேசத்தை விட்டுட்டு, என் நாடு அங்கு தேசம், அங்கு தேசத்தை விட்டு அஸ்தினாபுரம் சென்று தம்பி துரியோதனான்னு கூப்பிட்டேன்.
சொல்லுங்க சுவாமி. விட்டுட்டு
பானுமதி ஓடி வந்தா, வாங்க மாமா அப்படின்னா.
ஓஹோ
ஐயோ
அடியே பானுமதி, எங்கடி என் தம்பி அப்படின்னு நான் கேட்டேன்.
கேட்டுக்கோ அம்மா. ஐயோ பானுமதி
அடியே பானுமதி, எங்கடி என் தம்பின்னு கேட்டேன். மாமா
சிவா
அம்மா, என்னதான் தம்பி பொண்டாட்டியா இருந்தாலும் பாடி போடின்னு பேசுறது நியாயமா?
இருந்தாலும் அண்ணன் இல்லா அரண்மனையில் செல்வதே தவறு.
தவறு தவறு.
தம்பி இல்ல அரண்மனை செல்வது தவறு. போனது பரவாயில்ல, இல்லைன்னா வந்துட்டு இருப்பேன்.
சரி
நானும் சொன்னேன்டா, என் வீட்டுக்காரர் வந்துருப்பாரு, நான் கூப்பிட்டுருப்பாரு, வந்துருப்பாரு பாருங்க சொல்லுவாரு.
ஆ
நான் போன பாரு, போன எங்கடி பானுமதி என் தம்பின்னு கேட்டேன்.
ஆ கேட்டீங்க.
உங்க தம்பி காட்டுக்கு வேட்டைக்கு போயிட்டாங்க மாமான்னா.
அதானே
அப்ப ஆம்பளை இல்லாத வீட்டுல
பாத்தியா நான்
இருக்க கூடாது,
நாம் இருக்கலாமா?
சொன்னது
இருக்கக்கூடாதுங்க, இருக்க கூடாது.
இருக்க கூடாது, இருக்க கூடாதுதான், இருக்க கூடாதுன்னு நான் திரும்பினேன்.
ஆமாங்க வந்து பாரு, என் வீட்டுக்காரர். ஆமாங்க. ஐயோ
ஆ
திரும்பி உடனே பானுமதி மாமா வந்ததே வந்துட்டீங்க, உங்க தம்பி வர்ற நேரம் ஆகி போச்சு, இருந்து பார்த்துட்டே போயிடுங்க அப்படின்னா.
மாமா வந்துட்டீங்க, ஆயி போச்சு. அதானா? ஆ
சரி, அவ சொல்லுக்கு நான் தானே திரும்ப போய் எதுக்கு வருவானே, இன்னும் 5 நிமிஷம் வர போறோம்னா நின்று இருந்து பாத்துட்டே போயிடலாம் அப்படின்னு நின்னேன்.
அதானே. ஆ பாத்துட்டு போயிடலாம். ஆ ஆ ஆமா.
அப்ப நின்ன உடனே அவ சொன்னா, மாமா எவ்வளவு தெரியுமான்னு சொன்னேன்.
ஆ ஆ
அப்படி சொன்ன உடனே என்ன செய்தோம்? அடி பாட்டகை எடுத்து பண்புடன் அப்படி பாட்டகை எடுத்து இருவரும் எதிர் எதிரே உட்கார்றோம்.
ஆ உக்காருங்க.
எப்படி?
எப்படி?
தோட்டத்து வாசப்படி பார்த்த மாதிரி நான் உட்கார்றேன், எனக்கு எதிர உட்கார்ந்து தெருவாசப்படி பார்த்த மாதிரி இவன் உட்கார்றான்.
ஆ ஆ ரைட்டு ரைட்டு சொல்லு.
யாரு?
ஐயோ ஐயோ
பானுமதி உட்கார்றா.
ஆ
சரி சரி.
அமர்ந்து இருவரும் விளையாடுறோம்.
சரி.
அப்படி விளையாடுகின்ற நேரத்தில் 3 ஆட்டம் விளையாடுறோம்.
ஆ ஆ மூணாட்டம்.
என் ஆட்டம் தோத்துனே இருக்குது, அவ ஆட்டம் ஜெயிச்சுனே இருக்குது.
ஆ ஆ ஜெய்சினே
அதான பார்த்தேன்.
ஒரு ஆமா அதுதான்.
அது நியாயம்தான். ஆட்டத்து மேல ஆம்பளைக்கு ஆட்டத்து மேல கண்ணு இருந்தா ஆட்டம் ஜெயிச்சிருக்கோம். இப்ப நாள் சிரிச்சாங்க சகாச்சாருங்க ஜெயிச்சிருக்கோம். இவரு ஆட்டத்தை பார்த்துக்க மாட்டாரு, எங்க பார்த்தாரு யாருக்கு தெரியும்?
அதானே.
அது என்ன கிடக்குது பத்தியா? இந்த கோவம் தான் ஒரு ஆம்பளைக்கு தூக்கி போட்டு அடிக்கத்தான் வேலை. கேட்க உண்மை சொன்ன போனா
தன் மனைவி இருக்க மாற்றான் மனைவி ஒரு ஆளை கூட பார்த்தவங்க கிடையாது. இந்த கர்ணன் பொம்பளைங்கிற ஊர்ல குடும்பமே இருக்க மாட்டேன் நான்.
சத்தியமா இல்லைங்க. ஆமாங்க, செத்துருவாங்க.
பொம்பளை இல்லாத ஊர்ல குடும்பமே இருக்க மாட்டார் மகாராஜா.
பின்ன யாரவன்
ஓய்
சரி, தப்பு இல்ல.
3 ஆட்டமா அவ ஆட்டமே ஜெயிக்குது.
சரி ரைட்டு.
அவ சொல்றா ஆட்டத்து மேல கவனம் வைக்கிறேன்னு.
அதானே.
நான் வீசுறேன், தாய விழ மாட்டேங்குது.
ஆ
நான் என்ன செய்யறது?
பாத்தியா, சின்ன எங்க இருந்தா வந்தா விழும்.
நீ எதை பார்த்து வீசுறியோ?
ஏய், எதை பார்த்தாலும் சரி அங்க தாயை விழுந்தாதான் நம்ம விளையாட முடியும்.
ஆ கண்டிப்பா.
வெளியே விழ மாட்டேங்குது, என்ன பண்றது?
என்ன பண்றது? காலம் அதேதான்.
விழல. எதுக்கான ஒரு பொம்பளை 3 ஆட்டம் ஜெயிக்கிறது,
பொம்பளை ஜெயிக்கிறது.
ஓஹோ.
நாம தோக்கிறதா அப்படின்னு என்ன செய்தேன்?
ஆ என்ன பண்றீங்க?
அடி ரோஷப்பட ரோஷமா விளையாடுறேன். விளையாடி உடனே என் ஆட்டம் ஜெயிக்க போற நேரம்
ஓ ஜெயிக்க போற நேரம்
வேட்டைக்கு போன துரியோதன வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறான்.
வந்துட்டு இருக்கிறான்.
இதை நான் பார்க்கல, ஏன்னா நான் தான் தோட்டத்தை வாசப்படி பாத்துக்கிறேன்.
அதானே. அப்படியே வந்தா ஓடு இல்லைன்னு.
ஏய், அப்படி கிடையாதுப்பா. தாயம் பொண்ணு விளையாடணும், எதுதான் உட்காந்து விளையாடுவாங்க.
ஆமா. ஓ அதுதான் ரைட் ரைட் ரைட்.
நான் தோட்டத்து வாசப்படி பார்த்து உட்காந்து பாரு.
ஆ
இவன் தெருவாசப்படி வந்தான் பாரு.
ஆ ஆ
தெருவாசப்படியா வந்த உடனே துரியோதன வரத்தை பானுமதி பார்த்தா.
பாத்துட்டாங்க.
பார்த்த உடனே என்ன செய்தா?
ஆ
மன்னன் வருவதை கண்டு மங்கையாவன் தான் அறிந்து ஏகினாள், கையால் தாவினே. வீட்டுக்காரர் வந்ததை பார்த்துட்டா.
பாத்துட்டாங்க.
பார்த்த உடனே வீட்டுக்காரர் வந்துட்டாரே அப்படின்னு எந்திரிச்சு அப்படி போனா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஜெயிக்க போ.
நான் என்ன நினைச்சேன், நம்ம ஆட்டம் ஜெயிக்க போகுதுன்னு நினைச்சிருந்தா போறா இவ.
அதானே.
அப்படி நினைச்சியே பானுமதி எங்கடி போற, உக்காரு அப்படி என்று கை நீட்டின.
ஆ போறேன். ஆ ஆ
அப்படி கை நீட்டின உடனே என்னாச்சு? அவள் ஆசையாக போட்டிருந்த ஆபரணம் மட்டிழந்து போட்டுதே, கீழசமாச்சுதே. போட்டுதே கீழசம். அப்படி நீட்டிய உடனே அவ போட்டிருந்த அவர் ஒரு முத்து மாலை, அது என் கையில மாட்டி மணி அருந்து முத்துக்கள் பூரா பல பல சிதறி போச்சு.
ஆ முத்து மாலை. ஆ ஆ
ஐயோ சிவா, என் குடும்பத்துக்கு வந்துச்சுடா ஓட பாவி, மோசம் போயிட்டா.
நீ மோசம் போயிட்ட அம்மா.
அதனாலதான் நான் பையன் இத்தனை வருஷமா நாம பிரிச்சுக்கிறோமே பிரிச்சுக்கிறோமே.
நீ கரமா இருக்கிறது காரணம் இப்பதான் தெரியுது எனக்கு.
இப்பதான் தெரியுது எனக்கு, இப்பதான் தெரியுது. டேய், நாங்கெல்லாம் வந்து ராஜகுல அரசர் பரம்பரை.
அதேதான்
அந்த சந்திரகுல பரம்பரையில மூத்த பெரிய ராணி என்ற பட்டம், 56 வயசுக்கு பெருத்த ராணி யாரு?
அதேதான் அதேதான் பானுமதி.
பானுமதி. அதனால மாலை இங்க போட்டுருப்பா, அப்படி கழுத்துல போட்டு இப்படி தொங்கினா இங்க இருக்கும் மாலை.
அதானே. அவரு என்ன நினைப்புல கையெழுத்து போனாரோ?
நீ காட்டின கைவிதை எங்க போகுது, அந்த மாலை எங்க இருக்குது, என்ன நீ சொல்றது நான் கேட்டுங்கிறாங்கன்னா கேக்குறதா அவதான் கேக்குறாங்கன்னா நான் கேட்க மாட்டேன்.
அதானே. இந்த மாறதா?
சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
உன்ன மாதிரி ரெண்டு பேரும் இருந்தா நாடே நாசமா போடும்.
அட கடவுளே, சொல்லுங்க.
வா. அவ சும்மாதான் இருந்தா, மார்புக்கு நேரா கை போய் மணி இருந்து போச்சு. உன் நீ நாசமா, அதாவது நீ மோசம் போட்டு ஏன்டா அவளை ஏத்தி விடுற? என் குடும்பத்தையா நாசமாக்குற?
அப்ப எப்படி நீ நாசம் ஆக்கிட்டியாங்க?
நான் சொல்றத கேளு. ஏங்க வாடிங்க.
ஏன் பானுமதி?
ஏ பானுமதி, வல்லார் ஒண்ணு மாறி வரேன் இருவா.
சரி வாங்க, நான் ரைட்டு.
நீ தான் பானுமதி, நான் தான் கர்ணன்.
ரைட்டு.
உக்காரு,
எதிர் முதிர் மோக, எதிர் முதிர் மோக.
இப்படி உக்காரு. துரியோதனன் எங்க வரான்?
துரியோதனன் இதான் சைடு வரேன்.
ஆ வா வா.
துரியோதனம் இதான் சைடு,
எங்க? ஏ இங்க. அப்ப நீ துரியோதனா என் முன்னாடி பாக்கலாம் வரியா? நீ வெட்டி போச்சு துரியோதன தேவையில்ல போடா. ஆனா இப்ப துரியோதனன் வரான், எழுந்திரி.
ஆ
இப்ப கை நீட்டின, இப்ப எங்க போச்சு கை?
ஆ
மார்பு நேரா போச்சு.
இல்ல இல்ல, கை கீழே தாங்க போச்சு.
அப்புறம் ஏன்டா குடும்பத்தை நாசமாக்குற?
அதான பார்த்தேன். என் வீட்டுக்காரர் நல்லவன் அப்பே சொன்னேன், நீ தானே கேட்க மாட்டேன்னு.
சத்தியம். அட கடவுள், இதுதான் ஒரு கொடுத்து கொடுத்து கொடுத்துங்கிற சண்டைக்கு போகவே கூடாது. ஒன்னா சேர்றாங்க பத்தியா?
ஆம்பளை முன்னாடி சண்டைக்கு நீ வரக்கூடாதுடா. ஏன்டா வர? ஒரு அப்பனுக்கு இருந்தா வரக்கூடாது நீ.
சரி வர்றேன் இனிமேல்.
வரலடா வா.
ஓ வர்ற மகாராஜா.
அப்படி முத்துமணி மாலை அருந்து போச்சு.
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
அப்படி அருந்த உடனே என்ன முத்து சிதறிச்சு பாரு. என்ன நடந்தது?
ஆ
ஆ
துரியண்ணம் அருகில் வந்து பெரிய மாமானி பொறுக்கி செப்புறான், பூவற்றை கொப்புறான்.
ஐயா துரியோதன அருகில் வந்து பிரியமா பாடி போய்
அப்படி அருந்த உடனே துரியோதன ஓடி வந்து ஒரு ஒரு மணியா பொறுக்கி நூல்ல கோக்குறான்.
சரிங்க.
அப்பதான் துரியோதன முகத்தை நான் பாக்குறேன். பார்த்த உடனே மாற்றான் அடுத்த முண்டாட்டி கூட தனியா இருந்தது ஒரு தப்பு.
தவறு
மார்புக்கு நேரா கை போய் மணி இருந்து போச்சு, ரெண்டாவது தப்பு.
தவறு.
தம்பி என்ன நினைப்பானோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்க.
அரிபரந்தாமா என்று மனதில் எண்ணி கோரினேன், மனதால் வாடினேன். ஐயா கோரினேன் மனதால். நாராயணா கோவிந்தா, தம்பி என்ன நினைப்பானோ அப்படின்னு வேண்டாத தெய்வத்தெல்லாம் வேண்டேன். வேண்டிய உடனே என்ன நடந்தது?
ஆ
துரியோதனன் என்னையும் பாக்குறான், பானுமதியும் பாக்குறான், கீழே குனிஞ்ச ஆட்டத்தையும் பாக்குறான்.
ஆ ஆ ஆ ஆ
பார்த்துட்டு என்ன செய்யறான்? என் நெறியை அறிந்து மன்னன் பகடை போலென்றான். பகடை அறிந்தான் பகடை. என் ஆட்டம் ஜெயிக்க போற நேரமாச்சு. ஏய் பானுமதி, இங்க வா. எங்க போற? இங்க உட்காரு, விளையாடு, என் அண்ணாட்டம் ஜெயிக்க போகுது அப்படி என்று அவளை அழைத்து விளையாட வைத்து என்னை ஜெயிக்க வச்சு அழகு பார்த்தா என் தம்பி துரியோதனன்.
ஓஹோ. ஆ உன் தம்பி. ஆ ஆ ஆ ஆ சரி.
டேய், நம்ம கிட்ட பல கோடி இருக்கலாம்,
சைலண்ட்.
பல கோடி ரூபாய் இருக்கலாம்.
பல கோடி இருக்கலாம்.
சரிங்க,
அன்னைக்கு ஒருத்தன் ஒன்னாந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், பெருசு கிடையாது.
பெருசு கிடையாது.
ஒரே ரூபாய்க்கு வழி இல்லை.
ஆஹா, கொடுத்திருப்பாங்க.
அன்னைக்கு ஒருத்தன் ஒரு டீ வாங்கி கொடுத்தா அவன் தான் தெய்வம்.
ஓஹோ.
அப்ப எப்படின்னு கேளு. அந்த சபையில என்ன பங்கப்படுத்திதான் கிருபாச்சாரி, நீ ஒரு இழிகுலத்துவம் தேர்ப்பாங்க வரக்கூடாது போடான்னு.
சொல்லிட்டாங்க. ஆ ஆ ஆ
அந்த நேரத்துல என்னை அழைத்து என்னை மகுடமுடி சூட்டி கொடுத்து அந்த நேரத்துல என் மானம் போக விடாத காப்பாத்தி அழகு பார்த்தா அங்க, இங்க ஆட்டத்தை ஜெயிக்க வச்சு அழகு பார்த்தா இங்க.
ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட என் தம்பி துரியோதனனுக்கு அந்த பிரியமுள்ள ராஜனுக்குள் சிறிய மொழியால மோசம் செய்வனோ பாசம் விடுவேனோ
ஆ. அந்த பிரியமுள்ள
அடி செய்வனோ பாசம். அப்பேற்பட்ட என் தம்பி துரியோதனனுக்கு பொன் வார்த்தையை கேட்டு ஒரு நாள் நான் ரெண்டாக செய்ய மாட்டேன்.
அதனால ஆனால் சுவாமி மன்னவா ஆண்டவா, எவ்வளவு சொல்லியும் நான் போகிறேன் போகிறேன் என்று சொல்கிறேன்.
அதனால சண்டைக்கு போறது போறதான்.
அயனாகிய பிரம்மதேவன் தலையில் எழுதிய விதியாக இருந்தாலும் இருக்கட்டும், எவ்வளவோ சொல்லியிருக்கிறேன். இது ஒன்னாவது நீங்க கேளுங்க சுவாமி.
எப்படி
எனக்காக உங்களுக்கு நான் திருமணம் செய்து 16 ஆண்டு காலம் தன்னந்தனியா பாவியா இருந்துட்டேன். ஒரு நாள் ஒரு பொழுது கூட நான் சமைத்து உங்களுக்கு நான் ஒரு வேளை சாப்பாடு போடலைங்க. என் கையால ஒரு வேளை சாப்பாடாவது உங்களுக்கு போடுறேன். நீங்க என்னென்ன செய்யக்கூடியதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. சாப்பாடு போடுறேன்.
சிவா,
மகாராஜா, நான் ஒரு அப்பனுக்கு பிறந்தவங்க அங்க வரமாட்டேன்.
எல்லாத்தையும் சண்டை போடும் மொத்தம் வரக்கூடாது, சமாதானம் ஆயிட்டோங்க.
ஓ, இப்போ வரலாமா? Right right, okay.
எல்லாத்தையும் எடுத்து எறிஞ்சு பேசக்கூடாது.
அதேதான்
மானே சண்டைக்கு போவாத போவாதெல்லாம் எடுத்து எறிஞ்சு பேசணும்.
பேசணுங்க.
இப்ப என்னன்றா?